செந்துறை அருகே அருள்மிகு கருப்பசாமி கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே கீழமாளிகை கிராமத்தில் இந்திரா நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு கருப்பசுவாமி சித்தி விநாயகர் வீரனார் திருக்கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து தொடர்ந்து நடைபெற்ற 4 கால வேள்வி பூஜைகள் முடிவுற்ற பின்னர் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்தது. இதனையடுத்து கோவில் கலசத்திற்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத புண்ணிய நீரை ஊற்ற பக்த கோடிகளின் அரோகரா கோஷம் ஒலிக்க காலை 10:20 மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக வைபவத்தை காண ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.